உங்க வீட்டு கிச்சன்ல தினமும் ஒரு பெரிய யுத்தமே நடந்துட்டு இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, ஒரு பக்கம் நம்மளோட பல நூறு வருஷ பாரம்பரியம், இன்னொரு பக்கம் லேட்டஸ்ட் டெக்னாலஜி. வாங்க, இந்த மாபெரும் யுத்தத்துல யார் ஜெயிக்க போறாங்கன்னு அலசி ஆராயலாம். நமக்கு எப்பவுமே சொல்லப்படுற ஒரு விஷயம், மாடர்ன் லைஃப்ல வேகம் தான் முக்கியம். ஆனா இந்த வேகத்துக்காக ஓடும்போது சுவைங்கிற விஷயத்துல நம்ம எதையோ முக்கியமானதை இழந்துட்டோமோ யோசிச்சு பாருங்க. சோ நம்ம போட்டியாளர்கள் யாரு? ஒரு பக்கம் நம்ம பாட்டி காலத்துல இருந்து பாரம்பரியத்தோட அடையாளமா நிக்கிற அம்மிக்கல், அதுக்கு எதிரா நவீன உலகத்தோட வேகத்துக்கும் சக்திக்கும் ஒரு சின்னமா இருக்கிற நம்ம எலக்ட்ரிக் மிக்ஸி-கிரைண்டர். ஓகே, முதல் சுற்றுக்குள்ள போலாம். இந்த ரெண்டுத்தோட தாக்கத்தை நாம முழுசா புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல இதுங்க எப்படி வேலை செய்யுதுன்னு தெரிஞ்சுக்கணும். வாங்க பார்க்கலாம்.
அம்மிக்கல்லோட டெக்னிக் ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப பவர்ஃபுல். இதுல ரெண்டே விஷயம் தான் நடக்குது. ஒன்னு, குழவிக்கல்லோட வெயிட்டால பொருட்கள் நசுங்குது. ரெண்டாவது, நம்ம முன்னும் பின்னுமா தேய்க்கும் போது பொருட்கள் நசுங்கி மசியுது. இங்க முக்கியமான விஷயம் என்னன்னா, இதுல துளி கூட சூடு வராது.
ஆனா மிக்ஸி-கிரைண்டர் அது இதுக்கு அப்படியே ஆப்போசிட். அதோட ஒரே தாரக மந்திரம் வேகம், வேகம், வேகம்தான். சின்ன சின்ன பிளேடுகள் நிமிஷத்துக்கு ஆயிரக்கணக்கான முறை சுத்தி உள்ள போடுற எல்லாத்தையும் சின்ன சின்ன துண்டுகளா வெட்டி நொறுக்கிடுது. இந்த பயங்கர வேகத்தினால சூடு உருவாகாத தவிர்க்கவே முடியாது.
சரி, இந்த அரைக்கிற முறையில இருக்கிற வித்தியாசம் நம்ம சாப்பாடோட சுவையில என்ன பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போகுது? வாங்க, அடுத்த சுற்றுல சுவையோட அறிவியலை பத்தி பார்ப்போம்.
இங்க நாம நல்ல ஞாபகம் வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. நம்ம மசாலா பொருட்கள், மூலிகைகள்ல இருக்கிற அந்த இயற்கையான வாசனைக்கு காரணம் அதுல இருக்கிற எண்ணெய் சத்து தான். அந்த வாசனைக்கு மிகப்பெரிய எதிரி யாருன்னா அது வெப்பம்தான். இந்த வரைபடத்தை பாருங்க, உங்களுக்கே வித்தியாசம் புரியும். அம்மிக்கல்லோட குளிர் அரைப்பு முறை சுவையையும் நறுமணத்தையும் உருவாக்குற அந்த மென்மையான சேர்மங்களை 95% வரைக்கும் பாதுகாக்குது. ஆனா மிக்சில அந்த சூடு காரணமா இது வெறும் 60% குறைஞ்சிடுது. அடுத்து பதம், அதாவது டெக்ஸ்சர். இதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். அம்மிக்கல்ல அரைக்கும் போது மசாலா நல்லா மசிஞ்சு அதோட சுவை குழம்புலையும் சட்னிலையும் முழுசா இறங்கும். ஆனா மிக்சி அதோட பிளேடுகளால மசாலாவை வெட்டுறதுனால ரொம்ப ஸ்மூத்தான ஒரு பேஸ்ட்டை கொடுக்கும். சிலருக்கு இது பிடிக்கும், ஆனா அந்த ஆழமான சுவை இதுல கொஞ்சம் மிஸ் ஆகலாம்.
சரி, சுவை ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம ஆரோக்கியத்துக்கு எது நல்லது? இந்த ரெண்டு அரைக்கும் முறையும் நம்ம சாப்பாட்டுல இருக்கிற ஊட்டச்சத்துல என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு இப்போ பார்க்கலாம்.
அறிவியல் என்ன சொல்லுதுன்னா, மிக்சி கிரைண்டர்ல உருவாகிற சூடு வைட்டமின் சி மாதிரியான முக்கியமான சத்துக்களை அழிச்சிடுது. அது மட்டும் இல்லாம மஞ்சள், பூண்டுல இருக்கிற நல்ல விஷயங்களையும் குறைச்சிடுது. அதிவேகமா சுத்துறதால ஏற்படுற ஆக்சிடேனேற்றம் மீதி இருக்கிற சத்துக்களையும் காலி பண்ணிடுது.
ஆனா அம்மிக்கல்லா அப்படியே இதுக்கு ஆப்போசிட். அதோட மெதுவான குளிர்ச்சியான அரைப்பு முறை சூடு மற்றும் ஆக்சிஜனால பாதிக்கப்படக்கூடிய இந்த மென்மையான சத்துக்களை எல்லாம் பத்திரமா பாதுகாத்து நமக்கு சத்துக்கள் நிறைந்த ஒரு பொருளை கொடுக்குது.
இப்போ ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கட்டத்துக்கு வந்திருக்கோம். இது வெறும் கருவிகளை பத்தின விஷயம் அல்ல, இது நம்ம வாழ்க்கையோட, நம்ம உணர்வுகளோட சம்பந்தப்பட்டது. இது வேகத்துக்கும் அனுபவத்துக்கும் நடுவுல நடக்கிற ஒரு போட்டி. நேரத்தை கணக்குல வச்சு பார்த்தா இங்க போட்டியே இல்ல. சந்தேகமே இல்லாம மிக்ஸி கிரைண்டர் தான் வின்னர். அம்மிக்கல்ல 15 நிமிஷம் ஆகிற ஒரு வேலைய மிக்ஸி ஒரு நிமிஷத்துக்கும் குறைவான நேரத்துல முடிச்சிடும். மலைக்கும் மடுக்குமான வித்தியாசம். ஆனா வேகம் மட்டும்தான் எல்லாமேவா? இங்கதான் கை மணம் அப்படிங்கிற ஒரு ஆழமான விஷயம் வருது. நாம அன்போட அக்கறையோட கையால செய்யற சாப்பாட்டுக்கு எப்பவுமே ஒரு தனி சுவை இருக்கு இல்லையா? அந்த உணர்வை அம்மிக்கல் நமக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கு.
அதனால இது ரெண்டும் வெறும் சமையலறை கருவிகள் மட்டும் கிடையாது. அம்மிக்கல் நம்ம பாரம்பரியம், பொறுமை மற்றும் நம்மளோட தனிப்பட்ட கைமணத்தோட ஒரு சின்னம். அதே சமயம் மிக்ஸி கிரைண்டர் நவீன உலகத்தோட வேகத்தோட கடினமான உழைப்புல இருந்து நமக்கு கிடைச்ச விடுதலையோட ஒரு சின்னம்.
இத்தனை சுற்றுகளுக்கு பிறகு இந்த யுத்தத்தோட உண்மையான சாம்பியன் யாரு? வாங்க, கடைசி கட்டமா மதிப்பெண் அட்டைய பார்த்துடலாம்.
நம்ம ஸ்கோர் கார்டை பாருங்க. வேகம், வசதின்னு பார்த்தா மிக்ஸி தான் வின்னர். ஆனா சுவை, நறுமணம், ஊட்டச்சத்து பாதுகாப்பு இதுல எல்லாம் அம்மிக்கல் ஜெயிக்குது. அதே சமயம் மென்மையான பதம் வேணும்னாலும் சுலபமா கிடைக்கணும்னாலும் மிக்ஸி தான் பெஸ்ட். சோ இதுல ஒருத்தர் ஜெயிச்சாங்க, இன்னொருத்தர் தோத்தாங்கன்னு சொல்லவே முடியாது. அப்போ இறுதி தீர்ப்பு என்ன? இதுல ஒன்னு சரி, இன்னொன்னு தப்புன்னு கிடையாது. ஒரு நல்ல மாடர்ன் கிச்சன்ல ரெண்டுக்குமே இடம் இருக்கு. நம்ம அன்றாட அவசர வேலைகளுக்கு மிக்ஸி ஒரு சூப்பர் அசிஸ்டன்ட் மாதிரி. ஆனா விசேஷமான நாட்கள்ல மனசு வச்சு சமைக்க அம்மிக்கல் ஒரு கலைஞனோட கருவி மாதிரி. சரி, இப்போ கடைசியா உங்ககிட்ட ஒரு கேள்வி. உங்க சமையலறையோட உண்மையான ஆன்மான்னு நீங்க எதை சொல்லுவீங்க? டெக்னாலஜியோட வேகத்தையும் துல்லியத்தையுமா, இல்ல நம்ம பாரம்பரியத்தோட அந்த அன்பான ஸ்பரிசத்தையுமா? நீங்க தான் முடிவு பண்ணணும்.